இன்னைக்கு வேற சுப்ரீம் கோர்ட்ல வேற தீர்ப்பு நேரம் வேற ஆச்சு. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. நியூஸ் பார்க்கலாம்.
கரூர் நெரிசல் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
யாரா அது? தலைவரே நீங்களா? நீ எங்க இருந்து எத்தனை நாளா?
இங்கதான்டா இருந்தேன்.
ஏ சிங்கம் வந்துருச்சே, இனிமே எங்க ஆட்டத்தை மட்டும் பாருங்க. ஏ சிங்கம் வந்துருச்சே, எங்க தலைவர் வந்துட்டாரு. தலைவரே என்னங்க ஸ்வீட் சாப்பிடுங்க. தம்பி என்னங்க ஸ்வீட் சாப்பிடுங்க, ஸ்வீட் சாப்பிடுங்க. கொண்டாட்டம் கொண்டாட்டம். ஏ சிங்கம் வந்துருச்சே. ஏ. ஆமா தலைவரே, எனக்கு ஒரு சந்தேகம். எப்படி தலைவரே இவ்வளவு நேரம் மாட்டாம இருந்தீங்க?
டேய், நான் தலைவரையே நான் இட்டுன்னு வந்து இட்டுன்னு கூட்டு போறவன். என்ன யாராவது இட்டுன்னு போக முடியுமா?
மாஸ் தலைவரே, மாஸ் தலைவரே, நீ இந்த தலைவரே, ஸ்வீட் சாப்பிடு தலைவரே, சாப்பிடு தலைவரே, சாப்பிடு தலைவரே. இந்த வெற்றியை நம்ம இன்னும் பெருசா கொண்டாடணும் தலைவரே.
ஏய், என்னடா இது, கட்சி ஆபீஸா இல்ல மெண்டல் ஆஸ்பத்திரியாடா?
சொல்லுங்க.
ஏன்னா இப்ப என்ன சாதனை பண்ணி கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க சீட் எடுத்து கொண்டாடுறீங்க. இது பெரிய ஓசிமின்னு அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக தலைமறைவா இருந்து நாட்டு சுதந்திரத்துக்காக தலைமறைவா வாழ்ந்து இப்ப வெளியே வந்திருக்காரு. இது சீட் எடுத்ததெல்லாம் கொண்டாடுறாங்க. ஏன்னா விசாரணைக்கு பயந்து 16 நாள் தலைமறைவா இருந்திருக்கு இந்த பரதேசி. இதுக்கு வெளியில வந்தவங்க ஸ்வீட் எடுத்து கொண்டாடிட்டு திரியிறானுங்க. ஏன்னா இவனுங்க சின்ன பயலுங்க, எதுவும் புத்தி இல்லாம பண்றானுங்க. உனக்கு 20 மாட்டு வயசாகுது, உனக்காவது புத்தி வேணா? அது சரி, உன் கட்சியில தலைவனே தற்கொலையா இருக்கான், பொதுச் செயலாளர் நீ எப்படி இருப்ப? ஏன்னா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா உங்களுக்கு? 41 பேர் உயிரிழந்திருக்காங்க, அதுக்கு காரணமே நீங்க தான். அதை கொஞ்சம் கூட குற்ற உணர்வும் இல்லாம இவனும் சாதனை பண்ணி கிழிச்ச மாதிரி ஸ்வீட் எடுத்து வேற கொண்டாடுறீங்களோ? ஆனா ஒண்ணுடா, இந்த நாட்டுல திமுகவை பார்த்துருக்கிறோம், அதிமுகவை பார்த்துருக்கிறோம், காங்கிரஸை பார்த்துருக்கோம், பிஜேபியை பார்த்துருக்கோம். இவனுங்களே பெரிய கேடி பயலுக, அயோக்கிய பயலுக. ஆனா அவனுங்களையே நீங்க மிஞ்சிட்டீங்களா? இப்படி ஒரு கேவலமான ஒரு கட்சியை தமிழ்நாட்டுல எவனுமே பார்த்திருக்க மாட்டான். ஏன் இந்தியாவிலேயும் எவனும் பார்த்திருக்க மாட்டான். 41 பேர் இறந்திருக்காங்க. அதுக்கு இறந்ததுக்கே தற்கொலை தான் காரணம். ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாம ஏதோ இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரியும் மிகப்பெரிய கிண்ண சாதனை பண்ண மாதிரியும் ஸ்வீட் எடுத்து கொண்டாடிட்டு இருக்கானுங்க, செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்ப இவன் எவ்வளவு பெரிய கேவலமான தற்கொலை பயல்களா இருப்பானுங்க, எவ்வளவு பெரிய ஆபத்தா இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும்.
அவன் கிடக்குறான். பாப்பா, நம்ம தலைவரை மறுபடியும் கரூருக்கு இட்டுன்னு போய் இட்டுன்னு கூட்டு
திரும்ப ஆரம்பிச்சிட்டானுங்கல்ல.
கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்களே தத்தெடுத்துக்கிறதா எங்க தலைவர் சொல்லியிருக்காரு. இல்ல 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 இல்ல, அது திருத்திக்கோங்க, நான் சொல்லியிருக்கேன்.
சார், நீங்க சொல்லியிருக்கீங்களா இல்ல உங்க தலைவர் முடிவு எடுத்திருக்காரா? அப்ப நீங்க முடிவு எடுத்திருக்கீங்கன்னா அப்ப உங்க தலைவர் முடிவு எடுக்கல, அப்ப நீங்க தான் தத்து முடிவு எடுத்திருக்கீங்க.
இல்ல இல்ல, நாங்க எல்லாம் சேர்ந்து முடிவு எடுத்திருக்கோம்.
சார், இதுல நீங்க ஏற்கனவே ஒரு போன வருஷம் வரைக்கும் வேற கட்சியில இருந்தீங்க, இன்னைக்கு இந்த வருஷம் இந்த தற்கொலை கழகத்துல இருக்கீங்க. நாளைக்கு இந்த கட்சியில நீங்க இருப்பீங்களா இல்லையானே எங்களுக்கு தெரியல. இப்படி இருக்கும்போது நீங்க கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை எல்லாம் தத்தெடுத்து அவங்களுக்கு மாசம் 5000 வாழ்நாள் முழுக்க கொடுத்து அவங்க வாழ்நாளுக்கு தேவையான மருத்துவ செலவு, கல்வி செலவு, இதையெல்லாம் இத்தனைக்கும் அந்த குடும்பத்துல யாரு எதை படிக்கணும்னு விரும்பினாலும் நாங்க செய்யணும் வேற சொல்றீங்க. இப்ப நீங்க இந்த கட்சியில நாளைக்கு இருப்பீங்களா இல்லையானே தெரியலங்கும் போது இந்த தற்கொலைகள் பேச்சை எப்படி நம்புறது அப்படின்னு மக்கள் கேக்குறாங்க. இதுக்கு நீங்க உங்களோட பதில் என்ன சார்?
யாருக்கு தெரியும், அடுத்த வருஷம் கட்சியில கட்சி இருந்துச்சுன்னா நாங்க இருப்போம்.
அப்ப கட்சி இருந்தா நீங்க இருப்பீங்க, கட்சி இல்லைன்னா நீங்க இருக்க மாட்டீங்க, கட்சி இருந்தா நீங்க அதை செய்வீங்க.
ம் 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 ஆமா
அப்ப கஷ்டம்தான் சார். இப்ப நீங்க சிபிஐ வந்து RSS Bharatiya ஜனதாவுடைய கைப்பாவையா செயல்படுது, கால்பாவையா செயல்படுது, பறக்கும் பாவையா செயல்படுது, இப்படி எல்லாம் வந்து உங்க தற்கொலை தலைவர் ஏற்கனவே விமர்சனம் வச்சாரு. இன்னைக்கு உங்க கரூர் வழக்க சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டது இல்லாம சிபிஐ விசாரிக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொன்ன உடனே நீதி வென்றுச்சு, நீதி வெல்லும், நீதி கிடைச்சிருச்சு, இப்படிலாம் நீங்க வந்து குதூகலிக்கிறீங்களே. இப்ப வந்து சிபிஐ வந்து RSS கைகூட இல்லையா, பிஜேபி கைகூட இல்லையா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருது இல்லை சார்?
சார், உங்களுக்கு நான் ஒரு தத்துவம் சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க,
நாலு தற்கொலைங்க தப்பிக்கணும்னா நாங்க RSS காலிலையும் விழுவோம், பாஜக காலிலையும் விழுவலாம்னு சொல்லிட்டு எங்க லைலா மணியே சொல்லியிருக்காரு சார்.
யார் அந்த பரதேசி
அது எங்க கட்சியில ஒரு தத்துவ ஞானி சார்.
சார்? நீங்க அருணா ஜெகதீசன் தலைமையில தனிநபர் ஆணையம் அமைச்சப்போ உங்க சிசிடிவி ஃபுட்டேஜ், உங்க தலைவர் வாகனத்துல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ அரசு கேட்டிருந்தாங்க. ஆனா நீங்க அப்ப கொடுக்க, இது வரைக்கும் நீங்க கொடுக்கவே இல்லையே.
அதுக்கு ஜனநாயக ப்ரொடியூசர் ஒத்துக்கணும்ல
இது ப்ரொடியூசர் ஒத்துக்கலையா?
சார்? இல்ல சார், உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்ல, அதனால நான் கொடுக்கல.
ஓ, இவங்க மேல நம்பிக்கை இல்லை, அதனால நீங்க கொடுக்கல. இப்ப சிபிஐ அவங்க நம்பிக்கை வந்துச்சு, இப்ப இந்த ஃபுட்டேஜ் கொண்டு சிபிஐ கிட்ட கொடுத்துருவீங்க, நீங்க வந்து உங்க மேல தவறல அப்படின்னு நிரூபிப்பீங்க.
ம்
சார் இன்னொரு கேள்வி சார், நீங்க சம்பவம் நடந்து 16 நாளுக்கு மேல ஆகுது, இதனால வரைக்கும் நீங்க செய்தியாளர் சந்திச்சு அது குறித்து நீங்க பேசவே இல்லை. அதை பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ உங்க கட்சிக்காரங்களுக்கோ நீங்க எந்த ஆதரவும் சொல்லவே இல்லை. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து நீதி வெல்லும், அது வெல்லும், இது வெல்லும்னு பேசுறீங்க. இது எப்படி சார் இருக்கு?
சார், எங்க குடும்பத்துல இறந்திருக்காங்க சார், ஏன் அண்ணன் தம்பி சார், ஏன் அக்கா இறந்திருக்காங்க சார். நாங்க எப்படி சார் அந்த துக்கத்தை நாங்க எப்படி சார் பிரஸ் மீட் கொடுக்க முடியும் சொல்லுங்க பாருங்க நீங்களே.
சார்? நீங்க சொல்ற மாதிரி நம்ம குடும்பத்துல நம்ம தங்கச்சி இறந்திருந்தா, அக்கா இறந்திருந்தா, நம்ம குடும்பத்துல நம்ம பிள்ளை இறந்திருந்தா கண்டிப்பா வந்து பேச முடியாதுங்க சார், பேச முடியாது. சரியா சந்திச்சா வந்து பேச முடியாது. ஆனா எதை குடும்பத்துக்கு நீங்க டெல்லிக்கு பேஸ்கெட் பால் விளையாட போறீங்க அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கேட்கறாங்க சார்.
நீதி வெல்ல சார், நீதி வெல்ல சார், நீதி வெல்ல சார், நீதி வெல்ல சார், நீதி வெல்லும்.
சார் பதில் சொல்லுங்க சார். சார் சார் பதில் சொல்லுங்க சார். பதில் சொல்லுங்க.
டேய், நான் திமுக சொம்புடா, திமுக அண்டா. ஆமாடா, நான் திமுக அண்டா.
அண்ணே நீங்களா? கை கொடுங்க, கை கொடுங்க. நேற்று அந்த டிவியில பேசுனீங்கல்ல, அப்ப பார்த்தேன், அருமையா பேசுனீங்க. அப்படியே புள்ளி விவரத்தை புட்டு புட்டு வச்சீங்க, அருமையா வச்சுனேன். சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
பின்ன தம்பி, நம்ம கிட்ட புள்ளி வருமா புள்ளியும் தம்பி. நம்ம மூணாவது நிமிஷத்துல முதல் நபர் மயக்க மட்டும் விழுறாரு. நாலாவது நிமிஷத்துல ரெண்டாவது நபர் மயக்க மட்டும் விழுறாரு. ஏழாவது நிமிஷத்துல தண்ணி தூக்கி போறாரு. எட்டாவது நிமிஷத்துல தான் முதல் ஆம்புலன்ஸே வர்றாரு. இந்த புள்ளி விவரம் நம்மளுக்கு நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு தம்பி.
அண்ணே சூப்பர்.
ம்
நீங்க எல்லா புள்ளி எழுதி சொல்றீங்க.
ம்
முதல் நம்பர் வந்து மயக்கம் போட்டு விழுந்தது இந்த நேரத்துல விழுந்தாரு, ரெண்டாவது நம்பர் வந்து இந்த நேரத்துல மயக்கம் போட்டு விழுந்தாரு, விஜய் வந்து தண்ணி பாட்டில இந்த நேரத்துல தூக்கி போட்டாரு, முதல் ஆம்புலன்ஸ் இந்த நேரத்துல வந்துச்சு, விஜய் இந்த நேரத்துல கிளம்புனாரு, இந்த நேரத்துல அனுமதி வாங்கினாரு, தாமதமா வந்தாரு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தாவேக்கான் தற்கொலை கழகமா, இவங்களாலதான் இந்த 41 பேரு பலியாயிட்டாங்க, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துருச்சு, கரூர் துயரம் நடந்துருச்சு. இதெல்லாம் ஆதாரத்தோட பேசுறீங்க. உங்க கட்சியில பேசுறவங்க எல்லாரும் ஆதாரத்தோட பேசுறாங்க. இவ்வளவு ஆதாரம் இருந்தா தாவேக்கால வந்து இந்த ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் தவிர வேற எந்த நபரையுமே உங்களால கைது பண்ண முடியலையே. டம்மி பேசு. புஸ்ஸி ஆனந்தெல்லாம் 16 நாள் தலைமறைவா இருக்காரு. ஆனா அவரை கூட கைது பண்ண முடியல. அவங்க ஏதோ ஆயா போயிட்டு வந்துகிட்டு ஆயா வந்துட்டு இருக்காரு, இவரை கூட கைது பண்ண உங்களுக்கு வக்கு இல்ல. அப்ப உங்களுக்கு வந்து இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு நியாயமா நடவடிக்கை எடுக்கணும், பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுக்கிற நோக்கம்லாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு அரசியல் தான். என்ன இது இவ்வளவு அயோக்கியத்தனமா இருக்கு?
தம்பி, stalin அடித்தார் கில்லி, அதிர்ந்தது டெல்லி. stalin ராஜ்யம், ஆளுநர் பூஜ்ஜியம் தம்பி.
ஆனா அதாவது நம்ம கேட்ட கேள்விக்கும் இவன் சொன்ன பதிலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இவனுங்களை நோக்கி நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோம்னு வைங்களேன், உடனே stalin அடித்தார் கில்லி, அதிர்ந்தது டெல்லி, இப்படி எதையாவது ஒண்ணு சொல்லி தப்பிச்சிருவானுங்க. இவனுங்க உண்மையிலேயே இவனுக்கு மக்கள் நலன் கிடையாது, மக்கள் நலன் மீது அக்கறை கிடையாது. இவனுங்க ஒரு அயோக்கிய பயலுங்க.